கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாள் தேவ செய்தியின் தலைப்பு, இயேசு கிறிஸ்துவிடம் வேண்டிக் கொண்டவர்கள். நிறைய பேர் இயேசு கிட்ட போனாலே கர்த்தர் எனக்கு சுகம் கொடுக்கணும், கர்த்தர் எனக்கு வீடு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் பல காரணத்துக்காக கர்த்தர்கிட்ட போய் வேண்டிக் கொள்கிறாங்க. யாரெல்லாம் வேண்டிக் கொள்கிறாங்கன்னா, நோயால் வியாதிப்பட்டவங்க, என்னோட பலவீனங்கள் நீங்கும்படி கர்த்தர்கிட்ட வேண்டிக் கொண்டவங்க அநேகர் இருக்கிறாங்க. சோர்வுற்றவர்கள், ரொம்ப என்ன சொல்றது, எனக்கு எந்த வித ஆறுதலுமே இல்லை, என்னை ஆறுதல் படுத்துங்கப்பா அப்படின்னு கர்த்தர்கிட்ட போய் வேண்டிக் கொண்டவங்க அநேக பேர் இருக்கிறாங்க. சத்தியத்தை தேடும்படி நிறைய பேர் கர்த்தர்கிட்ட வேண்டிக்கிறாங்க. ஆண்டவரே, நீர் சத்தியம் உள்ளவர், எனக்கு சத்தியத்தை வெளிப்படுத்துங்கப்பா அப்படின்னு சத்தியத்தை கேட்க, இயேசுவிடம் ஞானத்தை கேட்க, அறிவை கேட்க, தெளிந்த புத்தியை கேட்க வேண்டிக் கொண்டவர்கள் அநேக இருக்கிறாங்க. பாவத்தில் இருக்கிறவங்க அந்த பாவ கரைகளை நம்ம விட்டு அகன்றுபடியாக, பாவ நிவாரணம் கிடைக்கும்படியாக இயேசுவிடம் போய் நிறைய பேர் வேண்டிக் கொண்டாங்க. சமாதானம் தேடுறவங்க இயேசுக்கிட்ட போய் வேண்டுறாங்க. ஆண்டவரே, நீர் எனக்கு பூரண சமாதானத்தை தாங்க, என் வாழ்க்கையில் சமாதானம் ஒரு நதியை போல் புறப்பட்டு போகணும் அப்படின்ட்டு அநேக காரியங்களுக்காக நான் என்ன பண்ணுறாங்க, ஒரு மனுஷன் இயேசுவை தேடி வரான்னா ஏதோ ஒரு நோக்கத்துக்காக தேடி வரான். ஒன்று சமாதானத்துக்காக, ஒன்று பலவீனங்கள் மாற, வியாதிகள் மாற, அப்புறமா பாவ நிவாரணம் கிடைக்க, அதாவது ஒவ்வொரு நோக்கத்துக்காக ஒரு மனுஷன் இயேசுவை தேடி வராங்க. இன்றைக்கி நம்ம ஒரு சில உதாரணங்களை பார்க்கலாம். மத்தேயு 9ஆம் அதிகாரம் 27ஆம் வசனம். இயேசு அவ்விடம் விட்டு போகையில் 2 குருடர் அவர் பின்னே சென்று, தாவீதின் குமாரனே, எங்களுக்கு இரங்கும் என்று கூப்பிட்டார்கள். அவர் வீட்டிற்கு வந்த பின் அந்த குருடர் அவரிடத்தில் வந்தார்கள். இயேசு அவர்களை நோக்கி, இதை செய்ய எனக்கு வல்லமை உண்டு என்று விசுவாசிக்கிறீர்களா என்று கேட்டார். அதற்கு அவர்கள், ஆம், விசுவாசிக்கிறோம் ஆண்டவரே என்றார்கள். அப்பொழுது அவருடைய கண்களை அவர் தொட்டு, உங்கள் விசுவாசத்தின்படியே உங்களுக்கு ஆக கடவது என்றார். உடனே அவருடைய கண்கள் திறக்கப்பட்டது. இப்போ பார்த்தீங்களா, அவங்க தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும், தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும். நம்ம கர்த்தர்கிட்ட போய் கேட்கும்போது தாழ்மையோடு, பணிவோடு, இரக்கத்தோடு, ஆண்டவரே எங்களுக்கு இறங்குங்கப்பா. ரொம்ப நாள் நம்ம ஜெபிப்போம், அந்த ஜெபத்துக்கு பதில் கிடைக்கலன்னா நம்ம இறங்கி கேட்கணும். எப்போதுமே நம்ம அதிகாரத்தோட, பெருமையோட, மனமேட்டிமையோட, இருதய கடினத்தை நிமித்தம் நம்ம போய் ஜெபிச்சா எந்த ஜெபத்துக்கும் பதில் கிடைக்காது. நம்ம கர்த்தர்கிட்ட போகும்போது தாழ்மையோடு, தாழ்மையுள்ளவர்களுக்கு கர்த்தர் கிருபை கொடுப்பார், பெருமை உள்ளவர்களுக்கு கர்த்தர் எதிர்த்து நிற்பார்னுக்குது. அப்போ நம்மக்கிட்ட தாழ்மை வேணும். தாழ்மையோடு அவர் சொல்கிறாங்க பாரு, தாவீதின் குமாரனே எனக்கு இறங்குங்கப்பா அப்படின்னு கேட்கும்போது உடனே அவர் என்ன பண்ணுறாரு, திரும்பி அவங்கள பார்த்து அவங்களோட விசுவாசத்தை பார்த்து அவங்களுக்கு சுகம் கொடுத்தாரு. சுகம் கொடுத்தாரு சரி, ஆனால் எப்படி அதன் அடிப்படையில் கொடுத்தாருன்னா அவரோட விசுவாசத்தின் அடிப்படையில். அவங்க கேட்டது ஒரு இரக்கம், தாவீதின் குமாரனே, தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் அப்படின்னு தாழ்மையோடு கேட்டாங்க. ரெண்டாவது அவரு சுகம் எப்படி கொடுத்தாருன்னா அவங்க விசுவாசத்தை கண்டு, அவருடைய கண்களை தொட்டு உங்கள் விசுவாசத்தின்படியே உங்களுக்காக கடவுது. கர்த்தர் எனக்கு சுகம் கொடுப்பாருன்னு நான் விசுவாசித்தா கொடுப்பாரு. அவர் கொடுத்தாலும் கொடுப்பாரு, கொடுக்கலாலும் கொடுக்க மாட்டார், செஞ்சாலும் செய்வார், செய்யலாலும் செய்ய மாட்டார். கிடைக்கும் அப்படின்ட்டு நமக்குள்ள இருக்கிற அவிசுவாசம் கர்த்தரை கிரியை செய்ய விடாதபடி அவரோட கைகளை கட்டி போட்டுவிடும். என் கரத்தின் கிரியைகளுக்கு கட்டளையிடுங்கள் சொன்ன கர்த்தர் நம்ம கரத்தின் கிரியைகளுக்கு கட்டளையிடும்போது நமக்குள்ள விசுவாசம் இருக்கணும். அவிசுவாசத்தின் ஆவி இயேசுவின் நாமத்தில் நம்ம எல்லாருடைய குடும்பங்களை விட்டு நீங்கணும், நம்ம பிள்ளைகளை விட்டு நீங்கணும், நம்மளை விட்டு நீங்கணும். நம்ம அதிகமாக ஜெபிக்கிறோம், வேதம் வாசிக்கிறோம், ஊழியம் செய்கிறோம், எல்லாம் சரிதான் கர்த்தருடைய பிள்ளைகளை. ஆனால் அந்த அவிசுவாசம் நமக்குள்ளே இருக்கும்பொழுது, சந்தேகம் இருக்கும்பொழுது நம்மளை வாழ்க்கையில் கர்த்தர் கிரியை செய்ய முடியாதபடி போயிடுது. இன்றைக்கி கர்த்தர்கிட்ட நம்ம வேண்டிக் கொள்கிறோம், அநேக காரியங்களுக்கு வேண்டிக் கொள்கிறோம். ஆனால் எதன் அடிப்படையிலாம் நம்ம இரக்கத்தின் அடிப்படையில் கேட்கணும். தாவீதின் குமாரனே, தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் அப்படின்னு கேட்கணும். அவர் உடனே நம்முடைய இரக்கத்தை, நம்முடைய தாழ்மையை பார்த்து, நம்முடைய கெஞ்சுதலை பார்த்து திரும்பி உதவி செய்யலான்னு நினைப்பார். அப்போ நமக்குள்ள அவிசுவாசமும் இல்லை சந்தேகமும் வந்து அவரோட கரத்தின் கிரியைகளை நம்ம வார்த்தையால் அழிக்கக்கூடாது. அதனால் நம்ம அவருக்குள்ள விசுவாசத்தில் அதிகமாக பலப்படணும். அப்புறம் நூற்றுக்கு அதிபதி பார்த்திங்கன்னா வந்து கேட்குறாரு, ஆண்டவரே திமிர்வாதமாக என் வேலைக்காரன் வந்து திமிர்வாதமாக கொடிய வேதனைப்படுகிறான், நீங்கள் ஒரு வார்த்தை சொல்லுங்கள் போதும், அவன் நிச்சயமாக சுகமாகுவான். அப்போ பாருங்கள், அந்த நூற்றுக்கு அதிபதி இயேசு வந்து தொட்டு சுகமாக்கணும்னு நினைக்கிறத விட நீங்கள் ஒரு வார்த்தை சொல்லுங்கள், அந்த வார்த்தையில் வல்லமை இருக்குது, அந்த வார்த்தையில் சுகம் இருக்குது, அந்த வார்த்தையில் விடுதலை இருக்குது, அந்த வார்த்தையில் வியாதிகளை மாற்றக்கூடிய மகா பெரிய சக்தி இருக்குது. அப்போ அந்த நூற்றுக்கு அதிபதி இயேசுவை கேட்குறாரு, ஆண்டவரே நீர் ஒரு வார்த்தை சொல்லுங்கப்பா, என் வேலைக்காரன் என்ன பண்ணுவான், சொஸ்தமாகுவான். அப்புறம் இயேசு ஊழியம் செஞ்சுட்டு போயிட்டே இருக்கும்போது ஒரு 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 குழு தலைவர் வருவார். வந்துட்டு கேட்பார், என் மக மரிச்சு போயிட்டா, ஆக நீங்கள் வந்து உங்கள் கையை வைங்க, வச்சுட்டா நிச்சயமாக என் மகன் என்ன பண்ணுவா, பழச்சிப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேட்குறாரு. உடனே அவங்களுக்குலாம் ஒரு இதுவாயிடுச்சுன்னா, மரிச்சு போயிட்டாங்க சொல்கிறாங்க, திரும்ப இவர் வந்து கையை வச்சு இது பண்ணணும் அப்படின்னு சொன்னால் எப்படி இருக்கும்? ஆனால் தலைவன் சொல்கிறான், வந்து பணிந்து, மத்தேயு 9ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம் சொல்லுது, எங்க அந்த தலைவன் ஒருவன் வந்து அவரை பணிந்து, என் மகள் இப்பொழுதுதான் மரித்து போனான், ஆகிலும் நீங்கள் வந்து உங்கள் கையை வைங்க, அப்பொழுது பிழைப்பான். அப்போ அந்த தலைவனுக்கு எப்படியாப்பட்ட ஒரு விசுவாசம் இருந்துச்சு பார்த்தீங்களா? இயேசுவார் உடனே தலைவன் வீட்டுக்கு போகிறார். போயிட்டு அந்த தாரை ஊதுறவங்க, இறைக்கிறவங்க, ஜனங்கள்லாம் கண்டு எல்லாம் நீங்கள் விலகி போங்க, அந்த சின்ன பெண் மரிக்கலை, அவ நித்திரையாக இருக்கிறா அப்படின்னு சொன்னார். உடனே எல்லாரும் அவரை பரிசீலிக்கிறாங்க, என்னடா மரிச்சு போயிடுச்சு, தாரை தப்பட்டாலாம் வச்சுருக்குறோம், ஜனங்கள்லாம் கூடி அழுகுறாங்க, இவர் சொல்கிறாரு மறிக்கலை நித்திரையாக இருக்கிறான்ட்டு. அப்போ அந்த தலைவனுக்குள்ளே எப்படியாப்பட்ட ஒரு பக்தியும் விசுவாசமும் இருந்துச்சு பார்த்தீங்களா? அப்போ ஜனங்கள்லாம் வெளியே துரத்தப்பட்ட பொண்ணு அவர் என்ன பண்ணுறாரு, உள்ளே பிரவேசித்து சிறு பெண்ணின் கையை பிடித்து உடனே அவள் எழுந்திருந்தா. உடனே அவர் சொல்கிறாரு, எழுந்துருமா, தலை தாகுமே, நீ எழுந்துருன்னு சொன்ன உடனே அந்த சின்ன பெண் எழுந்தா. எதுனா தலைவனுடைய பக்தி, அவனுடைய விசுவாசம்.
இயேசு இப்போ தான் மறிச்சிட்டா, ஆனாலும் பரவாயில்ல, இயேசு வந்து என் மகளை தொட்டா போதும் அப்படின்ட்டு. குஷ்டரோகி போய் கேட்குறாங்க, ஆண்டவரே உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாக்கும். ஆமாம், எனக்கு சித்தம் உண்டு, நீ சுத்தமாகு. கர்த்தர்கிட்ட யாரெல்லாம், இயேசுக்கிட்ட யாரெல்லாம் வேண்டிக் கொண்டாங்களோ, கானான ஸ்திரீ வந்து கேட்குது, ஆண்டவரே எனக்கு இரங்கும், என் மக பிசாசுன்னு வேதனைப்படுகிறா. ஆண்டவர் சொல்றாரு, நம்ம பிள்ளைக்கு அப்போ தான் நாய்க்குட்டிகளுக்கு போட மாட்டேன். ஆண்டவரே மெய்தான் ஆண்டவரே, நாய்க்குட்டிகள் சொல்கிறது மெய்தான் ஆண்டவரே, ஆனாலும் அந்த மேஜையில் இருந்த துணுக்கைகளை இந்த நாய்கள் தின்னுமே. அப்போ அந்த அம்மா எந்த அளவுக்கு தன்னை தாழ்த்தி கர்த்தர்ட்ட கேட்குது பாரு. ரெண்டாவது, இயேசுவால் சுகம் கொடுக்க முடியும், இயேசுவால் விடுதலை கொடுக்க முடியும், இயேசுவால் குணமாக்க முடியுன்ற விசுவாசம் நமக்குள்ளே ஆழமாக இருந்துச்சுன்னா அந்த விசுவாசமும் அந்த தாழ்மையும் கர்த்தரை கிரியை செய்ய வைக்கும். கானானிய ஸ்திரீ மகளுடைய பிசாசின் கொடிய வேதனையை கர்த்தர் நீக்கி போட்டார். ஒரு மனுஷன் வந்துறான், என் மகன் சந்திரரோகி, அவன் தீயில விழுறான், தண்ணியில் விழுறான், உங்கள் சீஷர்களை கூப்பிட்டு அவங்களால குணமாக்க முடியல அப்படின்னு. அப்போ இயேசு போய் அதை கடிந்து கொண்டு அந்த மகனை சுஸ்தப்படுத்தி கொடுத்தாரு. வழியில் நடந்து போகும்போது ரெண்டு குருடர்கள் வராங்க. ஆண்டவரே எங்கள் கண்கள் திறக்க வேண்டும். அவரோட கண்களில் சேறு குழைச்சி கண்ணில் பூசி கர்த்தர் அவங்களுக்கு பார்க்கும்படி உதவி செஞ்சார். பேதுரு கேட்குறாரு, ஆண்டவரே நீரே ஆனால் நான் தலையில் நடந்து வரணும் அப்படின்னும் போது, அப்போ பேதுரு வேண்டிக் கொண்டதோடு என்ன பண்ணார், கர்த்தர் கேட்டு தலையில் நடக்கும்படி உதவி செஞ்சார். இன்றைக்கி நம்ம கூட கர்த்தர்கிட்ட போயிட்டு, ஆண்டவரே நீர் எனக்கு இரங்கும் ஆண்டவரே, தாவீதின் குமாரனே நீர் எனக்கு இரங்கும் என்று விசுவாசத்தோடு நம்ம வேண்டிக் கொண்டா, நாம் வேண்டிக் கொள்வதற்கும் ஜெபிப்பதற்கும் அதிகமாகவே கர்த்தர் இன்னைக்கு எல்லாருடைய வாழ்க்கையிலும் அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்து நம்ம எல்லாரும் சாட்சியுள்ள ஜீவியம் வாழ கர்த்தர் நமக்கு கிருபை தருவாராக. ஆமேன்.